மரியாதைக்குரிய கேப்டன் அவர்கள் நம்மளை விட்டு பிரிந்தார், வரலாறாகி இருக்கிறார். சினிமா உலகத்தில் அத்தனை பேருக்கும் ஒரு தூணா எல்லா உதவிகளையும் அவர் செஞ்சவர். அவர் குறிப்பாக எங்கள் தென்னிந்திய திரைப்பட சண்டை கோழி நடிகர் யூனியன் உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் தன் மேல் அத்தனை ஒரு பாசங்களை அவர் வச்சிருந்தவர். இன்னைக்கு கொஞ்சம் கடுபடி ஆகும்போது கூட எங்கள் ஜனங்க சொன்னாங்க, அவர்கிட்ட உத வாங்காதவங்களே இல்லையா, நாங்கெல்லாம் அவர்கிட்ட உதப்பட்டவங்க, நாங்கள் நாங்கள் பார்க்கக்கூடாதா அப்படின்லாம் கூட. உண்மையிலேயே எவ்வளவு மனசுக்கு ஒரு நெருடலான இருக்கிற விஷயம். ஒருத்தர் வரும்போதே தெரியும் அவருக்கு எதுக்காக வராங்கன்னு. அதான் சொல்லுவாங்க, மௌனத்தை மொழிபெயர்க்க தெரிந்தவர்களால் மட்டுமே மக்களின் இதயத்தை திறக்க முடியும். அதை நல்லா தெரிஞ்சு வச்சவர் நம்முடைய அவர். வரும்போது என்ன பிரச்சனை அப்படின்ற கேள்வி இருக்காது. இந்த பிரச்சனைக்கு தான் வந்திருக்க, கல்யாணம் தெரியும், இந்த அதாவது அவருக்கு என்ன வீட்டுல பிரச்சனை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையே, ரொம்ப பேர்